இந்த வீடியோ விஜயின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. vijay ரசிகர்களிடம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டதாகவும்
தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கி அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். அவருக்கு பெருகி வரும் மக்கள் செல்வாக்கை பார்த்து ஆளும் கட்சியும் பிற கட்சிகளும் பயந்து போய்தான் இருக்கிறது. இளைஞர்கள் தான் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் தற்போது தாய்மார்களும் பெரியோர்களும் தலைவர் விஜய்க்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருவதால் ஆளும் கட்சி ஆடி போய்தான் இருக்கிறது. இந்த அளவுக்கு மக்கள் தலைவர் விஜய்க்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்று கனவிலும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தங்களின் எழுபத்தைந்து வருட ஆட்சிக்கு பாதிப்பு வந்துவிடுமோ என்று எண்ணி காசு கொடுத்து தலைவர் vijay மீது பொய் புகார்களை அடுக்கி அவரது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஒன்றுதான் தற்போது veeralakshmi என்பவர் பரப்பி வரும் தீக்காயம் ஏற்பட்டு உயிரிழந்த சிறுமியின் விவகாரம். veeralakshmi என்பவர் தற்போது ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், நடிகர் vijay அவர்களே,
இந்த இடம் என்னன்னு தெரியுதுங்களா? சுடுகாடு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு முழுக்க தீ காயங்களோட
என்னோட தீக்காயத்துக்கு மருத்துவ உதவி செய்வீங்களான்னு உங்களோட தீவிரமான ரசிகை பதினேழு வயதான இந்த சிறுமி ஒரு கோரிக்கை வச்சு உங்களுக்கு காணொளி வெளியிட்டிருக்கா. அந்த காணொளி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது. ஆனா அந்த குழந்தையோட அவலக்குரல் உங்க செவிகளுக்கு கேட்கல. உங்களுக்கு ரசிகையா இருந்ததை விட இந்த குழந்தை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கோ
நடிகர் அஜித்குமார் அவர்கள் ரசிகையா இருந்து அவங்க கோரிக்கை அவங்களுக்கு வழி வலியுறுத்தி இருந்தா நேரடியா அந்த குழந்தைய நேரடியா வந்து பார்த்து அந்த குழந்தையோட உயிரை பாதுகாப்பாங்க, காப்பாத்திப்பாங்க.
ஆனா அந்த குழந்தைக்கு எந்த உதவியும் செய்ய முன்வர மனமில்லாத நடிகர் நீங்க. அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவி செய்யாதது என்னுடைய தவறு என்று அந்த குழந்தையோட குடும்பத்தாரிடம் மன்னிப்பு கேட்டாருன்னா அவர் ஒரு நல்ல தலைவன். ஆனா அதை அவர் செய்யல. பதினைந்து நாட்களுக்குள்ள vijay அந்த சிறுமியின் குடும்பத்தாரிடம் அந்த குழந்தை வைத்த கோரிக்கையை நான் மறுதளித்தேன்.
அந்த குழந்தைக்கு நான் வந்து அந்த குழந்தையோட உயிர் போனதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேன், மன்னிச்சுக்கங்க, அந்த குடும்பத்தார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
veeralakshmi மேடம், இரண்டு வருடம் இல்லாத அக்கறை திடீரென உங்களுக்கு இப்போது வந்துவிட்டதே ஏன்? தலைவர் விஜய்க்கு மக்கள் ஆதரவு பெருகி வருவதால் தானோ? சிறுமியின் வீடியோ தலைவர் விஜயின் காதுகளுக்கு எட்டவில்லை என்று கூக்குரல் விடும் உங்களுக்கு பிரபல செய்தி சேனலில் வெளியாகிய இந்த செய்தி உங்கள் காதுகளுக்கு எட்டவில்லையே.
தீக்காயம் அடைந்த சிறுமிக்கு நடிகர் vijay வழங்கியதாக அவரது ரசிகர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கினர்.
பாலிமர் தொலைக்காட்சியில் இரண்டு வருடங்களுக்கு முன்பே தலைவர் vijay அவர்கள் அளித்த ஐம்பதாயிரம் ரூபாயை அவரது மக்கள் இயக்கம் சார்பாக அந்த சிறுமியை நேரில் சந்தித்து வழங்கியிருந்தனர். சிறுமியின் காணொலியை பார்த்து தலைவர் vijay அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாயை சிறுமியின் முதற்கட்ட சிகிச்சைக்காக வழங்கியுள்ளார்.
இந்த வீடியோ விஜயின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்.
அந்த சிறுமிக்காக இரக்கப்படும் நீங்கள் இந்த செய்தியை கேள்விப்படவில்லை என்பதுதான் ஆச்சரியம். நல்ல ஒரு மனிதன் மேல் இப்படிப்பட்ட பொய் புகார்களை அளிக்கும் நீங்கள் தான் வெட்கப்பட வேண்டும். அவர் ஒன்றும் யாரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் தான் அவர் மேல் பொய் புகார் கூறி அவரது பெயரை களங்கப்படுத்தியதற்கும் இறந்த சிறுமியின் பெயரை களங்கப்படுத்தியதற்கும் மன்னிப்பு கேட்க வேண்டும்.